நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான எல்லா கிரக பெயர்ச்சிகளுமே இந்த வருஷம் இருக்குங்க. குறிப்பாக சனி பெயர்ச்சி இருக்குது, ராகுகேது பெயர்ச்சி இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குங்க. இதில் வந்து ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி புதன்கிழமை வந்து இந்த வருடமானது பறக்குதுங்க. இதில் வந்து சனி பெயர்ச்சி முதல்ல வருது. அதாவது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையிலேயே சனி பெயர்ச்சி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு விஷயங்க. அடுத்து குரு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை வந்து குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். குரு வந்து ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறாருங்க. சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறாரு. ராகு கேது பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுவும் சனிக்கிழமையில வருதுங்க. ராகு பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கும், கேது பகவான் சிம்மத்துல இருந்து உங்களுக்கு கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் வராருங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான ஒரு கிரக பெயர்ச்சிகள், முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒரு கலவையான பலன்கள் தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது, மே மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ஒரு மாதிரி இருக்குது. அதனால இந்த வருடம் எல்லா ராசியினருமே ஒரு கலவையான பலன்களை தான் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ நம்ம வந்து வரிசையாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கான இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. ஏன்னா வருடத்தோட முற்பகுதியில் கிரம கிரக அமைப்புகள் ஒரு மாதிரியும், வருடத்தோட பிற்பகுதியில் கிரக அமைப்புகள் ஒரு மாதிரி இருக்குங்க. பொதுவாக உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, ராசி அதிபதி வந்து புதன் பகவான்ங்க. அதனால இவங்க எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையுமே புத்திசாலித்தனமாகவும் திட்டம் போட்டு அணுகக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. இவங்களை சுற்றி எப்பயுமே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. இவ்வளோ சிறப்பான இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ப இந்த புத்தாண்டு பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு கலவையான பலனை கொடுக்குங்க. எந்த மாதிரி கலவையான பலன்னா, தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதிக உழைப்பு, அதிக முன்னேற்றம், அதாவது எந்த அளவு நீ ஹார்ட் ஒர்க்கோ அந்த அளவுக்கான ஒரு அற்புதமான பலன் உங்களுக்கு இந்த வருஷம் காத்துட்ருக்குங்க. தொழிலை வந்து விரிவுபடுத்தலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குது. அதாவது குழந்தைகள் மீன்ஸ் உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கான அற்புதமான அமைப்பு.
சேமிப்பு, பணவரவு நல்லா இருக்குங்க, அதில் எந்த குறைபாடும் இருக்காது. ஆனால் சேமிப்பு அவசியம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த சம இந்த வருடம் கிரகங்கள் வந்து கற்றுக் கொடுப்பாங்க. வெளிநாடு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். வீடு மாற்றுறது, இடம் மாற்றுறது, தொழிலை மாற்றுறது, இந்த மாதிரி எல்லாம் யோசனைகள் வரும். மாற்றலாமா அப்படின்னு உங்களோட ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுத்து அலசி ஆள ஆராய்ஞ்சு உங்களுக்கு வந்து என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு அதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த வாய்ப்புகளை, இந்த வருடம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆன்மீக பயணம் போகிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் இருந்தாங்கன்னா அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் வந்து குறிப்பாக வந்து பிளட் ப்ரெஷரு, ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் பாருங்கள் ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். தாராளமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜோதிடம் நல்லாவே வருங்க, கற்றுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களோட குடும்ப விஷயத்தில் நீங்களும் தலையிடாதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களையும் உங்கள் குடும்ப விஷயங்களில் வந்து தலையிட விடாதீங்க. இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னாவே இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி, இந்த வருஷத்தில் கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களோட ஒன்றாம் இடத்துக்கு வர்றாருங்க. வருடத்தோட பிற்பகுதி முற்பகுதியில் பன்னெண்டாம் இடத்துல இருந்து விரைய செலவுகளை, சுப விரைய செலவுகளை கொடுத்துட்டு இருந்த குரு பகவான் உங்களுக்கு ஜென்ம குருவாக வரப்போறாருங்க. அடுத்த வருடத்தோட முற்பகுதியில் பத்தாம் இடத்துல இருந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு வராரு. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு வராருங்க, தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு வராரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்து பாகிய சனியாக இருந்தவர் பத்தாம் இடம் வந்து கர்ம சனியாக வரப்போறாருங்க. ஆக மொத்தம் இதுதான் வந்து இந்த வருடத்துக்கான கிரக அமைப்புங்க. இப்போ முதல்ல குரு எப்படி இருப்பாருன்னு பார்ப்போங்க. குரு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு சுப செலவுகளை நல்லா கொடுத்துட்டு இருக்காருங்க. கொஞ்சம் சேமிப்பையும் நீங்கள் வந்து கற்றுக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் வருடத்தோட பிற்பகுதியில் குரு வந்து உங்களோட ஜென்மத்துக்கு வராருங்க. அதாவது உங்களோட ராசிக்கே, உங்க லக்னத்துக்கே வந்து இவர் வர்றாரு. குருவை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசியிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இடங்களை பார்க்குறாருங்க. அஞ்சு ஏழு ஒன்பது குரு பார்க்குறாரு. ப்ளஸ் உங்கள் ராசியில் இருக்கார். என்னன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்குவீங்க. அப்படி அப்படி முடிவு எடுக்கலாமா? ஏன்னா மிதுன ராசிக்காரங்க எப்பயுமே புத்திசாலிங்க, தெளிவாக திட்டம் போடுவாங்க. ஆனால் ஜென்ம குரு வரும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆவீங்க. அந்த மட்டும் கன்ஃபியூஸ் ஆகுறத கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதுவோ அதை செய்யுங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து குரு வந்து அங்கே அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஒன்றாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல பார்க்குறாரு. உங்கள் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் உங்கள் குழந்தைங்களை நினச்சி நீங்கள் அதிகமாக கவலைப்படுவீங்க. அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். ஆனால் ஐயோ பிள்ளைங்க அப்படி இருப்பாங்களோ இப்படி இருப்பாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும். இன்னும் புரியாத பயம். அந்த பயத்தை வந்து விட்டுருங்க. உங்களோட வளர்ந்த பிள்ளைகள் உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா புது வரவு.
அதாவது குழந்தை பாக்கியமாகட்டும், இல்லை உங்கள் குழந்தைகளுக்கு திருமணமாகி புது வரவு வர்றதுக்காகட்டும், இந்த மாதிரி அற்புதமான அமைப்பு இந்த வருஷம் இருக்குங்க. அடுத்து ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாருங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சனியும் அங்கே வந்து பார்க்குறாருங்க. அப்போ ஒரு நீங்கள் இந்த தேதிக்குள்ளே எனக்கு கல்யாணம் ஆகணும், இந்த தேதிக்குள்ளே இந்த விஷயத்த முடிக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் மட்டும் வச்சுக்காதீங்க. டார்கெட் வச்சா சனியோட பார்வை இருக்கனால நம்மளால முடியாதுங்க. ஆனால் கம்பல்சரி இந்த வருஷம் நம்ம கல்யாணம் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் நம்ம கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா கட்டாயம் திருமணம் நடக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே நீண்ட நாளாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது தீந்துரும். மனசு விட்டு பேசி தீர்த்துக்குவீங்க. ஆனால் மறுபடியும் நீங்கள் அன்னைக்கு அப்படி பண்ணினீங்கல்ல, ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னீங்க, ஏன் அன்னைக்கு இப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு மறுபடியும் ஒரு வாக்குவாதத்தை ஆரம்பிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் மூன்றாவது நபர் தலையிட்ட உங்கள் ஃபேமிலி ப்ராப்ளமை அடுத்தவங்ககிட்ட போய் சொல்கிறது, அவங்களோட கைடன்ஸ் படி ஃபேமிலியில் நடந்துக்கிறது, இந்த விஷயத்த கண்டிப்பாக ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா அந்த இடத்த சனியும் பார்க்குறாரு. அடுத்து ஒன்பதாம் இடத்துல குருவோட பார்வைப்படுதுங்க. ஒன்பதாம் இடத்துல குருவோட பார்வை, பாக்கியஸ்தானத்துல குரு பார்வை, அட்டகாசமான அமைப்புங்க. வெளிநாடு போகணும்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு வெளிநாடு, வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த பாக்கியம். நான் வந்து வெளிநாட்டில் ரிசர்ச்சுக்காக நான் போகிறேங்க, ஆனால் ஆராய்ச்சி கல்வியில் இருக்கேன், அதெல்லாம் ஒரு அர ஒரு சின்ன சின்ன விஷயத்தினால அது தட்டி போயிட்டே இருக்குது, எனக்கு சாதகமாக முடியுமா? கட்டாயம் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்கள் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா அது வந்து இப்போ நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கூடவே குரு அவங்களுக்கு ராகுவும் ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறாருங்க வருடத்தோட பிற்பகுதியில். அப்போ மருத்துவத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகளுக்காக அந்த முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. ராகுங்கிறது டிராவலுக்கான கிரகம். நிறைய பயணங்கள் போவீங்க. அதுவும் குறிப்பாக ஆன்மீக பயணங்களாக போயிட்டு வர்றது ரொம்பவே சிறப்புங்க. தீர்த்த யாத்திரை போகலாம். குறிப்பாக பெண் தெய்வம் கோயிலுக்கு நிறைய போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல கேது வர்றாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்புங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். முயற்சிகளை கைவிடாமல் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்க அந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதகமாக முடியும். தெய்வ அனுகூலம் பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுக்கும் இளைய சகோதரருக்கும் இருந்து வந்து பிரச்சனை தீர்ந்துருங்க. இருந்தாலும் மனசில் வந்து அதையே நினச்சிட்டு இல்லாமல் இருக்கணுங்க. ஆன்மீக துறையில் இருக்கிறவங்க இந்த சமயத்தில் ஃபேமஸ் ஆகிறதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த வருடத்தில் கிடைக்கும். பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முதிர்ச்சி வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது வந்து குரு ராகு கேதுனாலது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்துக்கு வரப்போறாருங்க பாக்கியத்திலிருந்து. அப்போ உங்கள் தொழிலுக்கு நீங்கள் எந்த அளவு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான கலன் பலன் கிடைக்குங்க. அதாவது முயற்சி பண்ணினாதான் கிடைக்கும். எந்த அளவுக்கு உங்களோட நேரத்தை வந்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வந்து தொழிலுக்காக அர்ப்பணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உங்க வந்து பல ப பல மடங்காக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற கர்மஸ்தானத்தில் சனி, வீட்டில் இருக்க பெரியவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்துக்கோங்க.
அங்கேருந்து சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை, நான்காம் இடத்தை, ஏழாம் இடத்தை பார்க்குறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்தை வந்து சனி பார்க்குறனால உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட வாழ்க்கை துணைக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர், உத்தியோகம் அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நிறைய பயணங்கள் போவீங்க. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நிறைய பயணங்கள் போவீங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. இந்த புது வேலைக்கு என்ன ப்ளஸ், இருக்கிற வேலையில் என்ன ப்ளஸ், இதில் என்ன மைனஸ், அதில் என்ன மைனஸ் அப்படின்னு ஒரு ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புது முடிவுகளை எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்த சனி பார்க்குறாருங்க. நான்காம் இடத்துல சனி பார்க்குறனால பழைய வீட்டை நீங்கள் வந்து இப்போ புதுப்பிக்கலாம். அதுக்கான உகந்த காலமாக இருக்குங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இது வந்து ரொம்ப பழைய காலத்து வீடுங்க, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை வந்து ஆல்ட்ரு பண்ணுறது கையை வைக்க நம்ம யோசனையாக இருக்குது, சரியான ஒரு பில்டர் கிடச்சாருன்னா அவங்கள வச்சு நாங்கள் எனக்கு பிடிச்ச மாதிரி புதுப்பிச்சுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஆள் கிடச்சி நீங்கள் வந்து உங்கள் வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி புதுப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலமாக இருக்குங்க. அதே மாதிரி பழைய சொத்தை விற்றுட்டு புது சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இது சூப்பரான காலம். அடுத்து ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாருங்க. ஏழாம் இடத்தை சனி பார்க்குறனால குருவும் அங்கே பார்க்குறனால கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது கம்பல்சரி உங்களுக்கு சரியாகுங்க. இதுதான் உங்களுக்கான இந்த வருடத்துக்கான பலன். இன்னும் இந்த வருடத்தை சூப்பரான வருடமாக மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா பட்டீஸ்வரம் துர்க்கை கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு, இயலாதவங்களோட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறதும் இந்த வருடம் இன்னும் உங்களுக்கு சூப்பராக இருக்க ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. அதுவும் உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஒரு குரு எங்கே இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் எங்கே இருக்காரு, அது என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் புது விஷயங்கள், திருமண விஷயமாகட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளோட படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஏதாவது இந்த வருடம் நீங்கள் வந்து முடிவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான கைடன்ஸை சொல்கிறேங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு புத் புதிய ஒரு வருடமாக, அற்புதமான வருடமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.